நம்முடைய மனப்பான்மைதான் குருநாதருடைய ரியாக்ஷனாக வெளிவருகிறது. ஆனாலும் குருநாதர் என்ன செய்தாலும் அது நமக்கு ஆசீர்வாதம் தான். அன்றைக்கு அந்த பெண்மணி வெளியே சென்றவுடன் அவருக்கு எப்படியோ ஒரு மனமாற்றம் ஏற்பட்டிருக்கும். பிறகு யோசித்து பார்த்தால் தான் செய்தது தவறு என்று புரிந்திருக்கும். அவர் மாறியிருப்பார். இதையெல்லாம் நான் பார்த்து கொண்டிருந்த போது எனக்கு பளிச்சென்று விளங்கியது. நாம் நிறைய பேர் பகவானுக்கு கடிதம் எழுதுவார்கள். சுவாமி, நாங்கள் உங்களிடம் வந்திருந்தோம், உங்களிடம் வந்து நாங்கள் இதை வேண்டிக் கொண்டோம், ஆனால் எங்களுக்கு நடக்கவே இல்லை, இப்படி சோதனை செய்கிறீர்களே, எங்களை மட்டும் ஏன் இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்துகிறீர்கள் என்று கேட்பார். அப்பொழுது பகவான் சொல்வார் என்னிடம், இவர்கள் என்னென்னவோ செய்துவிட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், இதற்கெல்லாம் இந்த பிச்சைக்காரன் காரணம் என்று நினைக்கிறார்கள்.